இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும். வீடு கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மலான வீடு தான். வீடு நீட்டான வீடு. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் இருக்குது, பைக் நிப்பாட்டிக்கலாம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். வாசல் வடக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மதுரை விளாங்குடி. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு அஞ்சு லட்சம். வீடு வந்து முதல் மாடி வீடு. தண்ணி கரண்ட்டு எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒத்தி அமௌண்ட்டு அஞ்சு லட்சம்.